அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம malar maruthuvam வகுப்பு ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டிருந்த மாதிரி, அதாவது சில பேர் என்னால் அமௌண்ட் கட்ட முடியல அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணம் தான் வச்சுருக்கோம். ஆனால் அதுவுமே என்னால் கட்ட முடியலன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த ஒரு வரக்கூடிய இந்த வகுப்பை விருப்பத்தொகை வகுப்பாக எல்லாருக்குமே எடுக்கலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ, உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை கட்டிட்டு நீங்கள் இந்த வகுப்பில் பேரை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன வேணால் உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பத்தொகை அந்த மாதிரி கட்டிட்டு நீங்கள் இந்த வகுப்பை முழுமையாக அட்டன் பண்ணலாம். இது அஞ்சு நாள் வகுப்பாக நடக்குது. செப்டம்பர் எட்டுலேருந்து பன்னெண்டாம் தேதி, அதாவது திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங்கில் நடக்குது. ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, ஆனால் இதில் முக்கியமாக என்னென்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச விருப்பத்தொகையை பே பண்ணுறீங்களா, அதை ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து என்னோட இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு அமுச்சிட்டு உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னால் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்ப முடியும். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி நீங்கள் வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள சில பேர் சொல்லியிருப்போம், எவ்வளவோ நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும், நிறைய விஷயங்கள் கிடைக்குது, ஆனால் ஒரு சில விஷயங்கள் நான் எவ்வளோ கேட்டும் எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நமக்கே கூட சில நேரங்களில் அந்த மாதிரி சில ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்னமோ ரொம்ப வேணும்னு கேட்டிருப்போம். ஆனால் அது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அது நடக்கவே நடந்திருக்காமல் இருந்திருக்கும். ஏன் சில சமயம் நம்ம கேட்டு இந்த பிரபஞ்சம் கொடுக்கறது இல்லை? அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம விடையை பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை, நான் அனுபவித்ததை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த இறையாற்றல், இந்த இறை சக்தி, அதாவது எல்லாவற்றிற்கும் மேலே இருக்கிற ஒரு சுப்ரீம் பவர் அப்படின்ற அந்த இறை சக்தி நம்மக்கிட்ட தொடர்பு கொள்ளறதுக்காக படைச்சது தான் இந்த பிரபஞ்சம். அப்போது இந்த பிரபஞ்சம்ங்கிறது எல்லாமே இயற்கை, மனிதர்கள், விலங்குகள் எல்லாவற்றிலும் அந்த இறை சக்தி இருக்குது. அதை நம்மளால் இப்போ நம்ம மனித ரூபமாக இருக்கோம் இல்லையா, இப்போ அதே போல் நம்மளால் உணரக்கூடிய விஷயங்களாக பார்க்கணும் தான் இந்த பூமியில் வந்து நம்ம பிறந்திருக்கோம். அப்போது இந்த பிரபஞ்சம் நம்மளோட சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் இப்படி தான் இருக்கோம், இந்த Universe இப்படி தான் ஒரு ஒரு சர்க்கிள் போட்டு வரையறை பண்ணி வச்சுருந்தோன்னா அது அதற்கும் மேலே தான் இந்த இறைசக்தி செயல்படும். நம்ம எதையுமே இந்த ஒரு வட்டத்துக்குள்ளே இது இப்படித்தான் அப்படின்னு நம்மளால் அந்த சக்தியை ஒரு விஷயத்துக்குள்ளே அடக்கிடவே முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சம் மிக கருணையுடையதுங்க. அதனால தான் நம்ம எவ்வளவோ தப்பு பண்ணாலும் அது எல்லாத்தையும் மன்னிச்சு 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 இன்னமும் நமக்கு உணவும் நீரும் வாழ்வதற்கு இந்த போதுமான அந்த வெப்பமும் இருக்கிற இடமும் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. உண்மைதானே? இன்னைக்கு யாருமே நம்ம சாப்பாட்டுக்கு இல்லாமல் அப்படியே ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கிறது இல்லையா? அப்போ அது எவ்வளவு பெரிய இறைவன் கருணை இல்லையா? இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்ம ஒவ்வொருத்தரையும் வாழ வச்சிட்டு இருக்குங்கிறதே இது முதல்லயே நமக்கு இது புரிஞ்சிரும்.
சில நேரங்களில் நமக்கு தேவையானது கிடைச்சி கூட நம்ம சில முக்கியமான விஷயம் மட்டும் எனக்கு வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சலாம் நம்ம கேட்போம் இல்லையா? அப்படி விடாப்பிடியாக நம்ம கேட்டும் கிடைக்கல அப்படின்னா நம்ம அதை விடவே மாட்டோம். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுவோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுவோம், எதையோ ஒன்று பண்ணி ஏதாவது ஒரு வகையில் போய் அதை கிடைச்சே தீரணும்னு ஒத்த காலில் நிற்போம். அப்போது சில நேரங்களில் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சம் எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், நம்ம விதவிதமாக ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு இப்போ அப்பா அம்மா கிட்ட நம்ம ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணி சில விஷயத்தை கேட்டால் வேறு வழியே இல்லைன்னு வாங்கி கொடுத்துருவாங்கல்ல, அது கெட்டதாக இருந்தாலும். அதுபோல் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தரமாட்டேன்னு எவ்வளவோ தள்ளி போட்டு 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 இந்த பிரபஞ்சம் நமக்கு தராமல் இருந்தாலும் நம்ம வேணும் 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 வேணும்னு விடாப்பிடியாக ஏதோ ஒரு ப்ராக்டிஸை பண்ணி அதை கேட்டால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது கிடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன யோசிப்போம் தெரியுமா? இதுக்கு இது கிடைக்காமலே இருந்திருக்கலாமேடா அப்படின்ற நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். ஏன்னா நம்ம வேணும் வேணும்னு கேட்டு வாங்கின விஷயங்கள் அந்த அளவுக்கு நம்மளை போட்டு டார்ச்சர் கொடுத்துருக்கோம், வச்சு செஞ்சுருக்கோம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நம்ம எதெல்லாம் வேணும் வேணும், அது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பண விஷயம், வேலை விஷயம், இதுதான் வேணும்னு நம்ம முடிவு பண்ணி அடம் பிடிச்சு ப்ராக்டிஸ்லாம் பண்ணி கேட்டு வாங்கின விஷயம் கடைசியில் நமக்கு ஏன்டா இதை கேட்டு வாங்கணும், இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உருண்டு புரண்டு அடம் பிடிச்சி வாங்கணுன்ற அந்த நிலைமைக்கு நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் இதை அனுபவிச்சிருப்போம்ல. அதனால தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முதல்லயே அதை தடுத்துது அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு அப்போ வராது. பட்டதுக்கப்புறம் தான் வரும். சில பேருக்கு பட்டுக்கிட்டே இருந்தாலும் அது வரவே வராது. திரும்ப திரும்ப இன்னொரு விஷயத்தை தேடி நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்போ என்னதான் பண்ணுறது? அப்போ எப்படி கேட்கணும் தெரியுமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட? எனக்கு எது நல்லதுன்னு தெரியல, எனக்கு எது சிறந்ததுன்னு தெரியல, என் வாழ்க்கைக்கு எதை கொடுத்தா நான் நல்லா இருப்பேன்னு எனக்கு கேட்க தெரியல, அதனால நீ எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணணும். நீங்கள் எனக்கு சரியானதை தருவீங்க, நீங்கள் தர எல்லாமுமே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும், என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பணும். அப்படி நம்ம நம்பி இந்த பிரபஞ்சத்தோட இந்த இறைசக்தியோட வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் ஏற்றுப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், ஏன்னா அது என் நல்லதுக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நம்பி சரணடைகிறீங்க பார்த்தீங்களா? இந்த உணர்வு கிட்டத்தட்ட நம்ம ஒரு வேதம் படித்தாலோ, யாகங்கள் செஞ்சாலோ, தவம் பண்ணாலோ, தானம் கொடுத்தாலோ எவ்வளவு உங்களுக்கு ஆற்றல் பலன் கிடைக்குமோ அந்த பலனுக்கு ஈக்குவலானது தான் இந்த சரணாகதின்ற உணர்வாங்க. என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் உன்கிட்ட சரணாகதி அடைய முடியும் அப்படின்னு அந்த இறைசக்தி கிட்ட நடக்கிறதெல்லாம் உன் மேலேயே பாரத்தை போட்டு நீயே பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் நிம்மதியாகவும் நம்பிக்கையோடையும் இருக்கும் பொழுது இத்தனை தவங்கள், தானங்கள், யாகங்கள், வேதங்கள் இதெல்லாம் படித்தா எவ்வளவு புலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பலனை இந்த சரணாகதி கொடுத்துருதான். இது கீதையில் நான் படிக்கும்போது படிச்சிருக்கேன். சரணாகதின்ற வார்த்தைக்கு இவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கான்னு இன்னும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அதே மாதிரி கேட்டுட்டு அது கிடைக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க, நன்றி உணர்வோடு இருங்க, முக்கியமாக அன்பு செய்யுங்க. அன்பு செய்தல் அப்படின்னா என்ன பண்ணுறது? எதுவும் வேண்டாம். ஜீவகாருண்யம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு உயிர் பசியோடு இருந்தால் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. முடியலைன்னா இந்த உயிருக்கு என்னால் செய்ய முடியல இறைவா, இந்த உயிருக்கான பசியை போக்குங்க. நம்ம கேட்கலனாலும் அந்த இறைசக்தி அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அந்த நேரம் நம்ம கண்ணில் படும் பொழுது முடிஞ்சதை செய்வோம். இல்லைன்னா அவங்களுக்கான அந்த ப்ரேயரை இறைவன் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். நன்றி உணர்வு நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு தானாகவே நமக்கு வந்துடணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளை முழுமையாக ஆரோக்கியமாக ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எழுந்துக்கிறோன்னா அதற்கு அந்த இறையாற்றலே காரணம், இந்த பிரபஞ்ச சக்தியே நம்மளை இயக்கும் சக்தியே காரணம். அதுக்கான நன்றி உணர்வை நம்ம கொடுக்க தவறிடவே கூடாது. மனசார நீங்கள் நன்றி உணர்வை வெளிப்படுத்தினாலே போதுங்க. வார்த்தைகளில் நன்றி நன்றின்னு சொல்கிறதுனால மட்டுமோ எழுதுறதுனால மட்டுமோ நன்றி உணர்வு இல்லை. உங்கள் கண்களில் அந்த நன்றி உணர்வு வரும்பொழுது ஒரு தண்ணி வரும் பாருங்க. இப்படிலாம் எனக்கு கொடுத்து என்னை வாழ வச்சுட்டு இருக்கியே, எத்தனையோ உயிர்கள் இந்த நேரம் எவ்வளவோ கஷ்டங்கள் படும் பொழுது நான் இவ்வளவு ஒரு பாதுகாப்பாக உன்னோட நிழலில் இருக்கனே அப்படின்னு இந்த இறையாற்றலுக்கு நம்ம நன்றி உணர்வை மனசார சொன்னால் போதுங்க. அதாவது இங்கிலாந்தில் ஜார்ஜ் முல்லர் அப்படின்னு ஒருத்தர் அனாதை ஆசிரமம் நடத்தணும்னு சொல்லி நடத்திட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் இதை வந்து அவர் யார்கிட்டயும் பணம் கேட்குறதோ நிதி கலெக்ஷன் பண்ணுறதோ இதெல்லாம் எதுவுமே அவர் செய்யலை. தானாக அவருக்கு வர வேண்டியது வந்துட்டுருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையோடு அதை நடத்திட்டு இருக்காரு. அப்போது ஒரு நாள் அந்த ஆசிரமத்துக்கு உணவு கொடுக்க முடியல. அப்போது அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இன்னைக்கு உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நன்றி சொன்னாருங்க. நம்ப முடியுமா? நம்மெல்லாம் கிடைச்ச விஷயத்துக்கே நன்றி சொல்ல மாட்டேங்கிறோம். ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, எல்லா குழந்தைகளையும், அது குழந்தைகளுக்கான ஒரு அனாதை வீடு, அந்த வார்த்தையை சொல்ல பிடிக்கல, அது குழந்தைகளுக்கான ஒரு விடுதின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எல்லா குழந்தைகளையும் ஒன்றாக கூப்பிட்டு வச்சு எல்லாரும் நன்றி சொல்லுங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக இறைவன் நமக்கு உணவை கொடுக்கல, பரவாயில்ல, அந்த காரணத்து ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் அவர் அப்படி பண்ணியிருக்காரு, அதுக்காக நம்ம நன்றி செலுத்துவோன்னு நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்களாம் அந்த குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து. நன்றி செலுத்துதல்ல ஒரு துளி சந்தேகம் கூட அவங்களுக்கு இல்லை. நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்திற்காக இறைவன் இன்னைக்கு உணவு கொடுக்கலன்ற முழு நம்பிக்கையை மட்டும்தான், எந்த பயமும் இல்லை அவர்கிட்ட. அவர்கிட்ட இருந்ததெல்லாம் நம்பிக்கை ஒன்று மட்டும்தான். அப்படி அந்த பிரேயர் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே வாசல் கதவு தட்டப்பட்டது. யாருன்னு பார்க்கும் பொழுது ஒரு பேக்கரி, அதில் அந்த பேக்கரியிலிருந்து வந்து எனக்கு நைட்டில் வந்து தூக்கமே இல்லை, ஒரே உணர்வு வந்து உங்கள் உங்கள் விடுதிக்கு இன்னைக்கு உணவு கொடுக்க சொல்லி எனக்கு உள்ளுக்குள்ள உணர்வுகள் தோண்டிக்கிட்டே இருந்தது, எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தது, அதனால் நான் இன்னைக்கு உங்களுக்கு உணவு கொடுக்க வந்தேன்னு உணவை வந்து கொடுத்துட்டு போனார். யோசிச்சு பாருங்க, அவர்கிட்ட இருந்ததெல்லாம் நம்பிக்கை உணர்வு மட்டுமே. ஏதோ ஒரு காரணத்திற்காக இன்னைக்கு இந்த இறைவர் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற அந்த நம்பிக்கையோட நன்றி செலுத்தியிருக்கார். யோசிச்சு பாருங்க, கிடைக்காத ஒரு விஷயத்துக்கு கூட இது சரியாகத்தான் எனக்கு கிடைக்காம இருக்கு, எனக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு நன்றி செலுத்துகிற மனம், இதுதான் இறை சக்தியை முழுமையாக நம்பக்கூடிய, இந்த பிரபஞ்ச ஆற்றலை முழுமையாக நம்பக்கூடிய அந்த மனம். யோசிச்சு பார்த்தா நம்மெல்லாம் நிறைய கிடைக்குது. அப்போ இப்போ சொல்லுங்க, இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டு உங்களுக்கு கொடுக்காம இருக்கிற சில விஷயங்கள் நல்லதுக்கு தானே நமக்கு புரியுங்க. வாழ்க்கையில் நம்ம எதை உண்மையாக மனசார நம்புகிறோமோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். நம்பிக்கை வச்சு நம்ம எதை கேட்டாலும் கற்பனை, அதாவது விஷுவலைசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணுன்ற கற்பனை நீங்கள் பண்ண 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 நிச்சயமாக அது ஒவ்வொரு விஷயமா நடந்துக்கிட்டே வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம், அந்த கற்பனை பண்ணி விஷுவலைசேஷன் பண்ணி நம்பிக்கையோடு நீங்கள் கேட்கும் பொழுது எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வரக்கூடாது. முழு நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். இது எப்படி நடக்கும், நான் கேட்டுட்டேனே இது நடக்குமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு நான் நம்பிக்கையோடு தான் இருக்கேன், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் ஒரு சந்தேகம்னா நிச்சயமாக சொல்கிறேன் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா நீங்கள் ஆழ் மனசில் உங்கள் சந்தேகத்தையும் பயத்தையும் தான் வச்சுருக்கீங்க. நம்பிக்கையை வைக்கும்போது அப்போதான் அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். நமக்கு யாரோ வந்து நமக்கு தேவையானதை கொடுத்து உதவுவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம மனசுல நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோமோ அந்த நம்பிக்கை தான் நமக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுக்குமே தவிர நமக்கு வெளியாள் மூலமாக ஹெல்ப் கிடைக்குமா, நமக்கு யாராவது நம்ம லைஃப்பை மாற்றிடுவாங்களான்னா நிச்சயமாக இல்லை. நீங்கள் இந்த வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் இந்த உலகமுமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மளை எல்லாரும் ஏமாற்றுவாங்க, நம்மளை சுற்றி ஏமாத்துக்காரங்களா இருக்காங்க, எனக்கு யாருமே நல்லது செய்ய மாட்டாங்க அப்படின்னு அந்த மைண்ட் செட்டோட நம்மளை நம்ம எதிர இருக்கிறவங்கள பார்த்தோன்னா இந்த உலகத்தை அதே ஆட்களை தான் நம்ம ஈர்க்க ஆரம்பிப்போம். நான் என்ன சொல்கிறேன், நம்ம நமக்கு இன்னைக்கு நடக்கிற விஷயம் அப்படிதான் இருக்கு. ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன், நினைக்கலாம் இல்லையா, இல்லை நான் நல்ல நல்ல ஆட்களை பார்க்க ஆரம்பிப்பேன், நல்ல பாசிட்டிவான மனிதர்கள் என் கூட இருப்பாங்க, எனக்கு நண்பர்களாக இருப்பாங்க, எனக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே என் நல்லதுக்காகத்தான் நினச்சி தான் பாருங்களேன். காசா பணமா நினைக்கிறதுக்கு என்னங்க, நினச்சி மட்டும் பாருங்க, எனக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ண வருவாங்க, நான் கூப்பிட்டா எனக்கு இந்த பிரபஞ்சம் ஆட்களை அனுப்பும் அப்படின்னு நீங்கள் முழுமையாக நம்புங்களேன். அப்போது இந்த நம்பிக்கையை வர வைக்கணும் அப்படின்னா நம்புங்க நம்புங்க நான் சொல்கிறேன். அது எப்படிங்க வர வைக்கிறது? சில நேரங்களில் என்னால் நம்ப முடியாத மாதிரி தானே என் சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல நமக்கு நம்ம நம்மளை மதிக்க ஆரம்பிக்கணும்.
ஏன்னா நம்மளே நம்மளை தாழ்வா, எனக்கெல்லாம் எங்கே கிடைக்கும், நான் கேட்டாலாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு நம்மளை தாழ்வு மனப்பான்மையை நினச்சிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு நம்மளை அது இன்னும் வந்து ஒரு கில்ட்டு, அதாவது ஒரு குற்ற உணர்வுக்கு கொண்டு போயிடும். எனக்கு எதுவும் நடக்காது போல இருக்குன்னு நம்மளே நம்ம நம்பிக்கையை மாற்றி அமைச்சிருவோம். அவ்வளோதான், நம்மளே முடிச்சு வச்சிருவோம். அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. முதல்ல நீங்கள் எப்படி இருக்கீங்களோ உங்களை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கோங்கன்னா, இப்படி தான் நான் நல்லதும் கலந்தவ, கெட்டதும் கலந்தவ, என்கிட்டயும் சில கெட்ட குணங்கள் இருக்குன்னு முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் உங்களை மாற்றிக்க தயாரிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள்லயே உங்ககிட்ட நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, இந்த தவறுகள்லாம் என்கிட்ட இருக்குன்னு, இதெல்லாம் கொஞ்ச நாள்லயே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நீங்கள் உண்மையாக உங்களை நீங்கள் உண்மையாக மதிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை வளர ஆரம்பிக்கும். என்னால் என்னை மாற்றிக்க முடியும், என்னால் என்ன என்னை ஒரு பாசிட்டிவான முழு மனிதனாக மாற்றிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துடும். அதே போல தான் உங்களோட எண்ணங்களும் மாறும். உங்கள் எண்ணங்கள் மாற மாற அதே நம்பிக்கையான ஆட்களை நீங்கள் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க உங்கள் லைஃப்குள்ளே. இது எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்கணும்னா உங்களுக்கான அந்த பத்து நிமிஷ தியானத்தை நீங்கள் கொடுங்க. முதல்ல ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அது காலையிலையோ சாயந்தரமோ எப்போ நேரம் கிடைக்குதோ, மத்தியானம் ஈவினிங் எப்படியா இருக்கட்டும், பத்து நிமிஷம் உங்களுக்கே உங்களுக்குன்னு கொடுத்துக்கணும். அந்த நேரத்தில் ஃபோனு பக்கத்தில் கூப்பிடுறது எதுவுமே இல்லாமல் அந்த பத்து நிமிஷம் மட்டும்தான். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்தே நிமிஷம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்குங்க. இந்த பத்து நிமிஷம் நேரம் உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடுங்க. நிச்சயமாக இது நடந்த விஷயம். எப்போதுமே பாசிட்டிவான வார்த்தைகளே சொல்லி பழகுங்க. முக்கியமாக நன்றி உணர்வு எப்பொழுதும் உங்கள் மனசில் இருக்கட்டும். அதை விட முக்கியம் நம்பிக்கை. எப்பொழுதும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை, எந்த சூழ்நிலை எப்படி வேணால் மாறட்டும், சவாலான சூழ்நிலை மாறட்டும், நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. முடியும், என்னால் முடியும், இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்லது செய்யும். என்ன கொஞ்சம் காலதாமதமாக நடக்குது, ஆனால் அதுவும் நம்ம நல்லதுக்காகத்தான் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகானதாக மாறும். என் வாழ்க்கை நிச்சயமாக ரொம்ப அழகாக மாறிச்சு, இப்போவும் மாறிக்கிட்டே இருக்குது. நான் பண்ண விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பண்ணதெல்லாம் நம்பிக்கையை மட்டும்தாங்க வச்சேன். என்கிட்ட அது மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு அந்த நம்பிக்கையை மூலதனமாக வச்சு தான் எத்தனையோ விஷயங்கள் இறைவர் இன்னமும் எனக்கு கொடுத்துட்ருக்காரு. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்கள் லைஃப்பில் இந்த நம்பிக்கையோடு இருந்திருந்தீங்க அப்படின்னா அதனால் நடந்த அந்த அற்புதங்களை இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எத்தனையோ பேருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.